மொத்த அமைச்சரவையில் ஒரே ஒரு அமைச்சர் தான் முஸ்லீம் இருக்கார்.
ம்.
6 மாதம் மஸ்தானுக்கு, 6 மாதம் நாசருக்குன்னு கொடுத்து வச்சிருக்கீங்க.
ம்.
பாராளுமன்ற 40 தொகுதியில் ஒரே ஒரு முஸ்லீமுக்கு கொடுத்தீங்க. சட்டமன்ற உறுப்பினர் கூட வந்து சமமாக நீங்கள் பகிர்ந்தளிங்க. அப்புறம் என்னத்தை மண்ணாங்கட்டி சமத்துவ பொங்கல் கொண்டாடி எல்லாரும் நாங்கள்லாம் சமமாக இருக்கோம் அப்படின்னு காட்டுறது வேஸ்ட்டுன்னு தான்.
ம்.
அதுவும் தோலுக்கு மேலே வளர்ந்த புள்ளியை வச்சுக்கிட்டு கொஞ்சிறது கொலாவுறது. நீ வீட்டில் கொஞ்சியா, அங்கே என்ன பொதுவெளியில் எனக்கு என்ன உனக்கு என்ன கொஞ்சம்?
ம்.
நீ இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து குடின்னு சொல்லுறான், அவர் வேணாம்னு சொல்லுறான். நீ ஒரு குடி குடிச்சு அவர் கொடுக்குறான், அவர் ஒரு குடி குடிச்சு நீ குடிக்கிறா. நீங்கள் அப்பன் புள்ளைன்னு ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தான். திரும்ப திரும்ப ஏன் அதை வந்து பொது வெளியில் காட்டுறீங்க?
ம்.
என்னுடைய மகன்ன்றதுக்காக வந்து நீ மடியில் உட்கார வச்சுக்கிறதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? இது எப்படி இதை ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? இது முழுக்க முழுக்க ஒரு அநியாயத்தின் விஷயம்.
ம்.
இதே திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உலக கதெல்லாம் பேசுகிறீங்கல்ல, திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தன் இதை எதிர்த்து பேச முடியுமா? பேசிட்டு அந்த கட்சியில் இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். திமுக பேட்சை வந்து மாட்டுங்கன்றாங்க, மாட்டுறாப்புல. ஒரு அமைச்சர் சால்வை போடுறாரு. எதுக்கு சால்வை போடுறாரு?
ம்.
அங்கே 4-5 மாடை வந்து அடக்கிட்டு வந்து நிற்கிறாரா மேடையில்?
<laughs>
சீமானா இப்போ இந்த சமீபத்தில் அந்த பேஜ் சொன்னனால பெரியார் திடலில் இருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் போய் வாங்குறேன். இப்போ நானே போய் அன்றைக்கி ஒரு 10 புக்கு வாங்கிட்டு வந்தேன்.
புள்ளியா மாறிட்டாரு.
சீமானை விடுங்க, சீமானை ஆதரிக்கின்றதுக்காக என்னை பிஜேபி ஆர்எஸ்எஸ்ன்றானுங்க. இதை விட ஒரு கொடுமை வேறு எதுனா வேணுமா?
ம்.
18-20 வருஷம் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்த்து சிறைக்கு இருந்த நான் என்னைய வந்து சங்கியாக ஆக்கியிருக்கானுங்கன்னா இதை விட பெருசாக நீங்கள் seeman ஆக்கிறதுக்கு பெரிய வருத்தப்படுறதுக்கோ இல்லை அதுக்காக அவசியம் இல்லைன்ற.
ம். ம்.
இன்றைக்கி பெரியாரிய சிந்தனைவாதிகள் இன்றைக்கி இவ்வளோ கொந்தளிக்கிறீங்கன்னா இத்தனை நாளாக நீங்கள் ஏன் அமைதியாக இருந்தீங்க? சைலண்ட் மூட்லேயே இருந்தீங்க.
ம்.
நீங்கள் உங்களுடைய பெரியாருடைய சித்தாந்தங்களை, பெரியாருடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் ஏன் கொண்டு போகலை?
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? பொங்கல் விழாலாம் எப்படி போச்சு? பொங்கல் விழா ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பொங்கல் விழால சமத்துவ பொங்கல், சமூக நீதி பொங்கல்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டது. இந்த நேரத்துலையும் பொங்கல் விழாவில் ஜல்லிக்கட்டு இஷ்யூ அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து சாதிய வேற்றுமை பார்த்ததாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சமத்துவ பொங்கல் எல்லாம் ஒன்றும் இல்லை. பொங்கல் அவ்வளோதான். அது விரும்பி கொண்டாடுறவங்க கொண்டாடுவாங்க. அதாவது அதை ஒரு இறை பக்தியோடு கொண்டாடப்படுறதுக்கும் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கொண்டாடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? இப்போ அந்த சமத்துவ பொங்கல் என்னும்போது விருப்பம் இல்லாமல் சில பேர் சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்று கொண்டாடுறது தான் சமத்துவ பொங்கல்ன்றது.
ம்.
மற்றபடி பெரும்பாலும் தமிழர்கள் பொங்கல் கொண்டாடுறாங்க. அதில் முஸ்லீம்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி, அது சில பேர் கொண்டாடுறேன்னு சொல்லி சொன்னாலும் அது ஒரு ஃபார்மாலிட்டின்னு தான் சொல்ல முடியுமே தவிர அவங்க வந்து மனசார கொண்டாட முடியாது.
ம். ம்.
இதுதான் ஃபேக்ட்.
ம்.
இது நம்ம யதார்த்தத்தை பேசணும்னா, இப்போ நீங்கள் ஒரு பொங்கல் கொண்டாடுறீங்க விழா, உங்கள் வீட்டில் நீங்கள் கொண்டாடுறீங்க, அதுக்கு என்னை அழைக்கிறீங்க, நான் வரலாம், அது வேறு விஷயம்.
ம். ம்.
ஆனால் நம்மளாம் சேர்ந்து கொண்டாடுவோம் வாங்க சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்கிறது வந்து லாஜிக்காக ஏற்றுக்க முடியாது.
இல்ல, உதயநிதி ஸ்டாலினும் அதை பண்ணி காட்டினாங்களே, பாத்தீங்களா? அந்த புகைப்படங்கள்லாம் பாத்தீங்களா?
பார்த்தேன், அடுப்பு கூட எரியலையே.
ம். ம்.
உதயநிதி ஸ்டாலின் கொண்டாடின பொங்கலில் அடுப்பு கூட எரியலையே.
ம்.
சரி, பானை வச்சிருந்தது, கரண்டி, அது ஒரு ஃபோட்டோ சாப்பாடு ஃபோட்டோ இது எடுத்த மாதிரி தான் இருக்கே தவிர மற்றபடி அது உண்மையிலே அது பொங்கல் வச்சாங்கிற மாதிரி தெரியும்.
ம்.
அதேமாதிரி முதல்வர் வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணு, ஒரு கிறிஸ்துவ பெண்ணு, ஒரு இந்து பெண்ணு, சமமா,
ம்.
அதான் சமத்துவ பொங்கல் அப்படின்னு.
ம்.
இதிலெல்லாம் நீங்கள் சமத்துவத்தை காட்டுறீங்க. அமைச்சரவையிலையும் எம்எல்ஏ எம்பிக்களையும் அந்த சமத்துவத்தை உங்களால் காட்ட முடியல.
ம்.
ஒட்டுமொத்த அமைச்சரவையில் ஒரே ஒரு அமைச்சர் தான் முஸ்லீம் இருக்கார்.
ம்.
அதுவும் நல்ல இது மண்வெளி பாம்பு மாரி 6 மாதம் தலை இந்த பக்கம், 6 மாதம் தலை இந்த மாதிரி 6 மாதம் மஸ்தானுக்கு 6 மாதம் நாசருக்குன்னு கொடுத்து வச்சுருக்கீங்க.
ம்.
பாராளுமன்ற 40 தொகுதியில் ஒரே ஒரு முஸ்லீமுக்கு கொடுத்தீங்க. அதே சட்டமன்ற உறுப்பினர் கூட வந்து சமமாக நீங்கள் பகிர்ந்தளிங்க. அப்புறம் என்னத்தை மண்ணாங்கட்டி சமத்துவ பொங்கல் கொண்டாடி எல்லாரும் நாங்கள்லாம் சமமாக இருக்கோம் அப்படின்னு காட்டுறது வேஸ்ட்டுன்னு தான்.
ம்.
ஒரு ஒரு அது ஒரு விதமான ஒரு இப்போ நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும்போது மாட்டுப் பொங்கல் இது பண்ணுவோம். கிராமத்தில் மாட்டுக்கு கொம்பு சீவி அது பெயிண்ட் அடித்து அந்த கொப்பியை போட்டு சலங்கை மாட்டி அப்புறம் வண்டிக்கு பெயிண்ட் அடித்து அப்புறம் அந்த கலப்பை நவுத்தாடி இதெல்லாம் வந்து பண்ணி அப்புறம் வந்து மூக்குடாங்கயிறு தலைக்கயிறு எல்லா கயிறும் புதுசு மாடுகள் கட்டி அது வந்து எப்படின்னா அது ஒரு விதமான, ஏன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாரும் செய்யும்போது நம்மளும் சேர்ந்து அது ஒரு விதமான ஒரு ஊந்துதலோடு செய்வோம் கிராமங்களில்.
ம். ம். புரியுது.
அது சின்ன வயசில் அப்படி செஞ்சுருக்கோம்.
ம்.
பட் அது கொண்டாடுறதுன்னா பக்தியாக கொண்டாடுறதுன்னா அது நிச்சயம் முடியாது.
ம்.
ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டி, பொங்கல் எல்லாரும் கொண்டாடுறாங்க நானும் கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து அது சரியில்லை.
ம். ம்.
அந்த பொங்கல் அன்னைக்கு புது வேட்டி புது சட்டை புதுசு எல்லாமே வாங்கி குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து வீட்டில் பலகாரம் வாங்கி வந்து கொடுத்து எல்லாமே செய்கிறாங்க இல்லை. அந்த மாதிரி எந்த முஸ்லீமும் செய்கிறதில்ல, எந்த கிறிஸ்தவமும் செய்கிறதில்ல.
ம்.
ஆனால் இது போல் ஒரு ஆக்டிங்க்கு தான் இது வந்து திமுக வந்து நடத்திய ஒரு நாடகமாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இந்த விழாவில் ஜல்லிக்கட்டு நடக்கிறப்போ அந்த சாதிய பாகுபாடு இருந்ததாகவும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து இன்பநிதி வந்ததாவோ, உதயநிதியோட இன்பநிதி வந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்ததாவோ அவருக்கு இருக்கைகள் அமல்படுத்தப்பட்டது.
ஏன்னா உலகத்திலேயே உதயநிதிக்கு மட்டும்தான் புள்ள இருக்கிற மாதிரி.
ம்.
அதுவும் தோலுக்கு மேலே வளர்ந்த புள்ளைய வச்சுக்கிட்டு கொஞ்சிறது கொலாவுறது. நீ வீட்டில் கொஞ்சியா, அங்கே என்ன பொது வெளியில் எனக்கு என்ன உனக்கு என்ன கொஞ்சம், நீ வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து குடின்னு சொல்லுதான், அவர் வேணாம்னு சொல்லுதான், நீ ஒரு குடி குடிச்சிட்டு அவரு கொடுக்குறதா, அவர் ஒரு குடி குடிச்சிட்டு நீ குடிக்கிறதா, நீங்கள் அப்பன் புள்ளைன்னு ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்.
திரும்ப திரும்ப ஏன் அதை வந்து பொது வெளியில் காட்டுறீங்க?
ம்.
சரி, உங்கள் மகன் வந்து இந்த மாதிரி ஒரு விளையாட்டு நிகழ்ச்சி, ஒரு பாரம்பரியமிக்க விளையாட்டு நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டிருக்கலாம், அவர் கூட நண்பர்கள் வந்திருக்கலாம், அவங்களுக்கு ஒரு இடத்த ஒதுக்கி நீங்கள் உட்காந்துருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து தமிழக அரசின் பிரதிநிதியாக நீங்கள் போயிருக்கீங்க. அங்கே அமைச்சர்கள் வந்திருக்காங்க, கலெக்டர், ஆட்சியர் இருக்காங்க, மாவட்ட கண்காணிப்பாளர் இருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்.
ம்.
உன்னுடைய மகன்ன்றதுக்காக வந்து நீ மடியில் உட்கார வச்சுக்கிறதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? இது எப்படி இதை ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? இது முழுக்க முழுக்க ஒரு அநியாயத்தின் உச்சம்.
ம்.
இதே திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உலக கதெல்லாம் பேசுகிறீங்கல்ல, திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தன் இதை எதிர்த்து பேச முடியுமா? பேசிட்டு அந்த கட்சியில் இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
ம்.
பேசினா அடுத்த நிமிஷம் தூக்கி போட்டுருவாங்க. ஏன் கனிமொழி பேசினா கூட சரி, கனிமொழியை ஒதுக்கி விட்டுருவாங்க.
ம்.
என்ன விளையாட்டு இது? இந்த குழந்தை பப்பாவா மழலை வயசில் வந்து கொஞ்சுவாங்க குழந்தைங்கள. நீ இவ்வளோ பெரிய பையனை உட்கார வச்சுக்கிட்டு இதெல்லாம் என்ன? இது முழுக்க முழுக்க ஒரு நடிப்பு தன்மையே இருக்குது, ஒரு யதார்த்தம் இல்லை.
இல்ல, அதுக்குன்னு அவரை ஓரமா நிக்க வைக்க முடியுமா? பாதுகாப்பு இருக்குமா அவருக்கு?
யாருக்கு?
இன்பநிதி அவர்களுக்கு?
இல்லை, அவருக்கு தனியாக வராருன்னு சொன்னால் அவருக்கு தனியாக ஏற்பாடு பண்ண போகிறாங்க,
ம்.
தனியாக ஏற்பாடு பண்ண போகிறாங்க. நீங்கள் உத்தரவு போட்டால் என்னங்க உங்களுக்கு என்னங்க இல்லை? காவல்துறையில் எல்லாமே உங்களுடைய கட்டுப்பாடு இல்லை.
ம்.
இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அவங்களுக்கு தனியாக ஒதுக்கிடுங்க, அவங்க இங்கே வேண்டாம். யாருங்க இப்படி பண்ணியிருக்கா?
ம்.
யாருமே இப்படி பண்ணது இல்லையா? கலைஞர் கூட தன்னுடைய மகன் ஸ்டாலினை உட்கார வச்சு இப்படி கொஞ்சினது இல்லையா? பார்த்தீங்களா?
இல்ல, பண்ணதில்லை, அந்த மாதிரி பண்ணதில்லை.
எல்லாருக்கும் பிள்ளைங்கள் இருக்காங்க, பேரன் இருக்கான், பேத்தி இருக்கா, எல்லாருக்குமே இருக்காங்க, இல்லாத நபரே இல்லை.
ம்.
இது ஏதோ வித்தியாசமாக வந்து அந்த திமுக பேட்சை வந்து மாட்டுங்கன்றாங்க. மாட்டுறாப்புல ஒரு அமைச்சர் சால்வை போடுறாரு. எதுக்கு சால்வை போடுறாரு?
ம்.
அங்கே 4-5 மாடை வந்து அடக்கிட்டு வந்து நிற்கிறாரா மேடையில்?
<laughs> ம்.
லாஜிக்கே ஏதாவது இருக்கு. அப்படி எதுனா ஒரு வீரன் பல மாடுகளை அடக்கிட்டு வந்து மேடையில் நிற்கிறாப்புல, அவருக்கு ஒரு அமைச்சர் சால்வை போட்டு கௌரவிக்கிறது சிறந்தது.
ம்.
உனக்கு எதுக்கு சால்வை போடணும்? எனக்கு ஒன்றுமே புரியல. அதை பார்த்தாவே டோட்டலாக
ம். முக்கிய அமைச்சர்களுக்கெல்லாம் வந்து இருக்கைக்கு இடம் கொடுக்கல, பின்னாடி நின்னதாவோ எம்எல்ஏக்களுக்கு.
இருக்கியா எந்த கௌரவமும் கொடுக்கல. இவங்க 2 பேரும் கொடுத்துட்டு அமுச்சு விட்டான் அமைச்சர் மூர்த்தி.
ம்.
மற்ற அமைச்சர்கள் விடுங்க, எம்எல்ஏக்கள் விடுங்க, ஆட்சியரை விடுங்க, மாவட்ட கண்காணிப்பாளர், போலீஸ் கண்காணிப்பாளர் யாருக்குமே இல்லை. இவங்க 2 பேருக்கும் வந்து கண்ணியப்படுத்தி அனுப்புறதுக்காக அந்த நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரி நடந்தது.
பெரும்பாலான மக்கள் வந்து இவங்க பண்ணுற விளையாட்டை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே ஜல்லிக்கட்டை யாரும் பார்க்கல. இல்லை கேட்டால் வந்து கேமரா மீடியா திரிச்சிட்டாங்க, உரிச்சிட்டாங்க, பறிச்சிட்டாங்கன்றாங்க.
ம்.
நீ ஏன்டா அப்படி செஞ்ச? பொது வெளியில் உட்காந்து வீட்டில் வா, உட்காந்து நைட்டு ஃபுல்லாக உன் மடியில் கூட படுக்க வச்சுட்டு தாளாட்டு, யார் வேணான்றான்.
ம். ம்.
பொது வெளியில், அதுவும் ஒரு அரசு விழா, நீ ஒரு அமைச்சராக இருக்க, இந்த அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லையா?
ம்.
ஒரு அமைச்சர் சால்வை போட்டு விடுறாரு, ஒரு அமைச்சர் பேட்ஜி மாட்டி விடுறாரு. என்ன இது? ஒன்றுமே புரியலையே. கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நாங்கள் என்ன வைக்கிற சட்டம் அதுதான். எங்கள் பேச்சை கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க.
ம்.
இது ஆணவத்தின் உச்சமாக தானே தெரியுது.
புரியுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும், பொங்கல் விழா ஒரு பக்கம் இருந்தாலும், அது பொங்கல் முடிஞ்சதும் தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்குன்னு தான் நம்ம பேசணும். ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நேற்று 66 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய வேட்புமனுக்கெல்லாம் ஏற்கப்பட்டது. திமுக வர்சஸ் நாம் தமிழர் என்ற களம் அங்க வந்திருக்கு. அது எப்படி பாக்குறீங்க? ஈரோடு களத்தை எப்படி பாக்குறீங்க?
ஈரோடு திமுக தான் ஜெயிக்கும். ஏன்னு சொன்னால் இவங்க வந்து கடந்த முறை இதே ஈரோடு இடைத்தேர்தலில் என்னென்ன பண்ணாங்கன்னு நம்மெல்லாம் இருந்து பார்த்துருக்கோம்.
ம். ம்.
அந்த தேர்தல் பூத் கமிட்டி இதில் வந்து அலுவலகத்தில் எல்லா மக்களையும் வந்து அடைச்சி வச்சு சாயங்காலம் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அனுப்பின கதையெல்லாம் நம்ம போன வாட்டியே பார்த்தோம் இல்லையா?
ம். ம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்ன நடந்தது, அதுதான் இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் நடக்கும்.
ம்.
அதனால தான் எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து ஒதுங்கிட்டாங்க.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி வந்து நீ ஏதாவது பண்ணு, உன்னுடைய அக்கிரமம் பண்ணு, அநியாயம் பண்ணு, கொள்ளடி ஏதாவது பண்ணு, இருந்தாலும் ஜனநாயக ரீதியாக நான் உன்னை எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி மட்டும் நிற்கிது.
ம்.
மற்ற கட்சிகள்லாம் வந்து ஒதுங்கிச்சு. அப்போது எதிர்கட்சிகள் எல்லாம் ஒதுங்குறாங்கன்னா இதிலே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த அளவுக்கு வந்து அத்துமீறல்கள் வந்து ஆட்சியரின் அத்துமீறல்கள் அங்கே நடக்குதுன்றது தான் அர்த்தம். இல்லைன்னா சுதந்திரமாக நடந்ததுன்னு சொன்னால் எல்லா எதிர்கட்சியும் ஏன் கலந்துக்க மாட்டாங்க?
ம். ம். புரியுது.
இப்போ சென்ற முறை பார்த்தீங்கன்னா 300 கோடி செலவு பண்ணி EVK இளங்கோவனை ஜெயிக்க வச்சிங்க. இப்போ ரெண்டாவது இடைத்தேர்தல் நடந்து இன்றைக்கி எத்தனை கோடியை செலவு பண்ணுவீங்கன்னு தெரியாது.
ம்.
உங்களுக்கு என்னன்னு சொன்னால் எங்கள் ஆட்சிக்கு மக்கள், தமிழக மக்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரமாக நீங்கள் வந்து விளம்பரப்படுத்துறதுக்காக நீங்கள் அவ்வளோ கோடிகளை அங்கே போய் கொட்டுறீங்க. அந்த மக்கள் உண்மையை கொடுத்து வச்சவங்க.
ம். ம்.
ஆனால் இன்னொன்று என்னென்னா அந்த மக்கள் இந்த வாட்டி கொஞ்சம் விரக்தியிலே இருக்காங்க. ஏன்னா இப்போ முக்கியமாக இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து அங்கே களத்தில் நின்றுருந்துன்னா அந்த மக்களுக்கு சம காசு போயிருக்கும்.
ஓ! ம்.
இப்போ முக்கிய எதிர்கட்சியான அதிமுக களத்துக்கு போகலன்னும்போது திமுக வந்து போன வாட்டி கொடுத்த மாதிரி காசு கொடுப்பாங்களா, இந்த வாட்டி கொடுக்க மாட்டாங்களான்ற ஒரு சந்தேகத்தில் ஈரோடு மக்கள் இருக்காங்க.
ம்.
புரியுது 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 புரியுது.
புரியுதுங்களா உங்களுக்கு?
அதே நேரத்துல வந்து பெரியாரை இகழ்ந்து பேசிட்டு பெரியார் மண்ணுக்கு seeman வரக்கூடாது, seeman வந்தா எதிர்வினை ஆற்றுவோம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய காங்கிரஸ், தமிழ் புலிகள்லாம் பேசுறாங்க.
இல்லை, அதெல்லாம் நீட்டு போயிடுச்சுமா. அதெல்லாம் இருந்தது. பெரியாரிஸ்டுகளில் ஒரு காலத்தில் வந்து இருந்தாங்க.
ம்.
தெருக்கு வந்து ஒரு 10 பேர் இருப்பாங்க, தெருமுனை கூட்டங்கள் நடத்துவாங்க, மக்கள் மத்தியில் நல்லா இதுவாக இருந்தாங்க.
ம்.
அந்த நேரங்கள் மாறி இன்னைக்கு வந்து சீமானால தான் பெரியாரை பற்றி இப்போ பேசுகிறோம் நம்மளாம்.
ம்.
சீமானா இப்போ இந்த சமீபத்தில் அந்த பேஜ் சொன்னனால பெரியார் திடலில் இருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் போய் வாங்குறேன். இப்போ நானே போய் அன்றைக்கி ஒரு 10 புக்கு வாங்கிட்டு வந்தேன்.
பெரியார் புத்தகங்களா?
ஆமாம், உண்மையிலேயே அவர் என்னென்ன பேசியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 10 புக்கு வாங்கிட்டு வந்தேன்னு வைங்களேன்.
ம்.
அப்போ இது போல் எத்தனை பேர் இருப்பாங்க.
ம். ம்.
அப்போது seeman வந்து ப்ரொமோட் தான் பண்ணியிருக்காரு, அது வந்து விளம்பரம் தான் படுத்தியிருக்காரு.
ம்.
தீகா கொள்கையெல்லாம் ஏன்டா, ஏன்னா காலம் மாறி போச்சு இல்லையா?
ம். ம்.
இன்றைய சூழ்நிலை எல்லாமே வந்து என்னாச்சுன்னா மாறி அவன் இந்த சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன இதில் போயிட்டான்.
ம்.
அவன் அந்த பெரியார் புத்தகங்கள்லாம் வாங்கி அந்த அளவுக்கு படிக்கணுமான்றது இல்லாமல் இருக்குது.
ம்.
அதை வந்து இவர் பேசணுன்னு பெரும்பாலும் போய் அந்த புத்தகங்கள்லாம் வாங்கி வாங்கி படிக்க வேண்டிய நிலைக்கு வந்து இளைஞர்களே தள்ளப்பட்டிருக்காங்க.
ம்.
அதனால் விற்காம பெரியார் திடலில் இந்த புத்தகங்கள்லாம் இப்போ அமோகமாக விற்பனை ஆகுது. அதனால் அவங்க சீமானுக்கு தான் நன்றி சொல்லணும், சல்யூட் அடிச்சு.
ம். இருந்தாலும் அது வந்து ஒரு பெரியார் மண்ணு தானே, பெரியார் பிறந்த மண்ணு, பெரியாரோட கருத்துக்கள் பிறந்த மண்ணு இல்லை அது. அந்த மண்ணுல வந்து பெரியாரை இகழ்ந்து பேசிட்டு என்ன பண்ண முடியும் நாம் தமிழராலன்ற ஒரு கேள்வி.
அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அதை பெரியார் மண் இருந்தது உண்மைதான், கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிறது 100 விழுக்காடு உண்மைதான். பட் அதை நீங்கள் தான் வந்து அதை கிணத்துல போட்ட கல் மாதிரி ஆக்கிட்டீங்க. பெரியாருக்கு பிறகு வந்து ஒரு 50 வருஷமாக, ஒரு 25 வருஷமாக அந்த பெரியாரிய சித்தாந்தங்களை நீங்கள் வந்து தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு போகல, மன்னித்து போயிடுச்சுமா அது.
ம்.
அதாவது அந்த காலத்தில் இருந்த பெரியாரிஸ்டுகள் இருந்தாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் இப்போ அடிக்கடி வந்து அரங்க கூட்டங்கள் நடத்தி நாங்களும் இருக்கோம்னு காட்டிட்டு வர்றாங்க.
ம்.
மக்கள் மத்தியில் கருத்தியல் போய் அந்த பெரியாரிய கருத்துக்கள் போகிறது இவங்க எப்போ மழுங்கடிச்சிட்டாங்க.
ம். ம்.
அது யாருடைய தவறுன்னா அது பெரியாரிய சிந்தனைவாதிகளுடைய தவறு.
ம்.
அங்கங்கே சில தலைவர்கள் இருக்காங்க, அவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னா அடிக்கடி அந்த இது கூட்டங்கள் நடத்துறாங்க.
ம்.
அது கூட பெரிய பொது கூட்டங்களாக நடத்துறது இல்லை. ஒன்ஸ் அப்பான் டைம்லாம் பெரிய பொது கூட்டங்களாக நடத்துவாங்க.
ம்.
இப்போல்லாம் வந்து அரங்க கூட்டங்களாக நடத்துறாங்க. ஏன்னா கூட்டம் கம்மியாக வருதுன்னா அரங்க கூட்டங்களாக நடத்துகிறாங்க.
ம்.
அப்போ மக்கள்கிட்ட வந்து அது போய் சேரலை, பெரியாருடைய இன்றைய இதில் வந்து போகலை.
ம்.
அப்போ அப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து களமாடி இருந்தீங்கன்னா, அப்போது seeman இப்படி பேசியிருந்தா, அப்போது ஈரோடு மண் பெரியார் மண் நீ வந்து பாரு, அங்கே எப்படி ஓட்டு வாங்கி பாருன்னு சொல்லி சவால் விடலாம்.
ம்.
இப்போ நீங்களே அந்த கருத்தியல் நீங்கள் கொண்டு போகலையே, மக்கள் மத்தியில் கொண்டு போயிருந்தா நான் பெரியார் வந்து பேசுனது சரியா இல்லை seeman பேசுனது சரியான்னு மக்கள் சிந்திப்பான்.
ம்.
இனி தலைவர்கள் தான் எதிர்க்கிறீங்க சீமானுடைய கருத்தை, மக்கள் யாரும் எதிர்க்க மாதிரி தெரியலையே எனக்கு.
ம். ம். மக்கள் எதிர்க்கலன்னு சொல்றீங்க.
ஆமாம், மக்கள் யாரும் எதிர்க்கலையே பெரிய அளவுக்கு இந்த பெரியாரிய கருத்துக்களை வந்து எதிர்த்து களமாடல மக்கள்.
ம். பெரியார் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், சீமானின் கருத்து. பெரியார் உண்மையிலேயே இஸ்லாமிய எதிரானவர்களா ஆதரவானவரா?
பெரியாரும் சரி அம்பேத்கரும் சரி சில நேரங்கள் எதிராக இருந்திருக்காங்க, சில நேரம் ஆதரவாக இருந்திருக்காங்க.
ம்.
முழு நேரமாக ஆதரவாக இருந்தது இல்லை, முழு நேரமாக எதிராக இருந்தது இல்லை.
ம்.
அதனால் இந்த சமூகம் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒரே பார்வை தான் பார்க்குறாங்க.
ம்.
இவங்க ஆதரவாளர்களும் இல்லை, எதிர்ப்பாளர்களும் இல்லை அப்படின்ற பார்வையில் தான் இஸ்லாமியர்கள் பார்க்குறாங்க.
ம்.
அதனால் அவங்க எதிர்ப்பாளர்களா ஆதரவாளர்களா அப்படின்னு சொல்லி பெரியாரை மட்டும் இல்லை, அம்பேத்கரே நான் குறிப்பிடுறேன்.
ம்.
புரியுதுங்களா? அம்பேத்கரே குறிப்பிடுறேன். அம்பேத்கரும் அப்படிதான் சில நேரங்களில் எதிராக பேசியிருக்காரு, சில நிறைய நேரங்களில் ஆதரிச்சும் பேசியிருக்காரு.
ம்.
புரியுதுங்களா? அதனால் வந்து அம்பேத்கரும் பெரியாரும் ஒரே நிலைப்பாடு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அவன் ஆதரவாளர்களும் இல்லை, எதிர்ப்பாளர்களும் இல்லை என்னுடைய பார்வையில்.
ம்.
சில நேரங்களில் ஆதரிச்சிருக்காங்க, பல நேரங்களில் எதிர்த்திருக்காங்க.
குறிப்பா இந்த வசனம் அவங்க சொல்றாங்கல்லண்ணா, இந்த துலுக்கர்கள் இந்த நிலத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, அவங்க வந்து அவங்களுடைய நாட்டுக்கு போகலாம், எப்படி வந்து வங்காளத்துல இந்தியர்கள் அனுப்புனாங்களோ, எப்படி பாகிஸ்தான்ல இந்தியர்கள் அனுப்புனாங்களோ, எப்படி பர்மால இந்தியர்கள் அனுப்புனாங்களோ, அதே போல நம்மளும் இங்க இருக்கிற துலுக்கர்களை அனுப்பிடலாம்னு சொல்லிட்டு பெரியார் சொன்னது கருத்து உண்மையிலே இருக்கா?
அதாவது பேசியிருக்காங்க, இருக்கு உண்மையை. மலத்தையும் சாணத்தையும் ஒப்பிட்டு பேசுனது அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் இல்லை மாற்று கருத்து இல்லை.
ம்.
பேசவே இல்லை பெரியார் அப்படின்னு சொல்ல முடியாது, பேசியிருக்காரு.
ம்.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, சில கட்டங்களில் வந்து அவர் திமுகவுக்கு எதிராக முஸ்லீம் லீக்கை வந்து வலுக்கட்டாயமாக பண்ணுறாரு. திமுகவுக்கு எதிராக காங்கிரஸ் கூட்டணி வைங்கன்றாரு.
ம்.
அப்போ முஸ்லீம் லீக் வந்து காங்கிரஸ் கூட்டணியை எதிர்த்து திமுக கூட்டணி வைக்கிறாங்க.
ம்.
அந்த கடுப்பில் அவர் கண்ணமுன்னான்னு பேசுவார். அவர் பெரியாரை பற்றி தெரியும் இல்லையா, அந்த மாதிரி பேசியிருக்காரு.
ம். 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 ம்.
அதனால் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ஆனா இந்த கருத்தெல்லாம் நம்ம
அதே நேரத்தில் உங்களுடைய இழிவு நிலை நீங்கணும்னு சொன்னால், காலையில் முஸ்லீம் ஆனா சாயங்காலம் நீ உனக்கு அந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய சாதி நிலை நீங்கிடும், போய் முஸ்லீம் ஆகிடும் அப்படின்னு இருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் பிறந்த நாள் விழாவில் வந்து நிறைய விழா இதில் வந்து கலந்துருக்காரு.
ம்.
அப்போ அவருக்கு கேள்வியும் எழுப்புறாங்க, நீங்கள் மதமே இல்லைன்றீங்க, கடவுளே இல்லைன்றீங்க, அப்படிங்கும்போது நபிகள் நாயகம் பிறந்த நாள் விழாவுக்கு மட்டும் எப்படி கலந்துக்கிறீங்க போது அவர் என்ன சொல்கிறாரு, என்னை விட மூத்தவராக தான் நான் பார்க்குறேன் நபிகள் நாயகத்தை, ஒரு சீர்திருத்தவாதியாக தான் பார்க்குறேன்
ம். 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 ம்.
நான் அவரை ஒரு அதாவது அவரை வந்து ஒரு நபியாக பார்க்கல, கடவுளாகவும் பார்க்கல, அவர் ஒரு சீர்திருத்தத்தை முன்னோடியாக பார்க்குறேன், என்னுடைய முன்னோடியாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம். ம்.
அதனால் எதிர்த்து இருக்காரு, ஆதித்து இருக்காரு. அதே மாதிரி அம்பேத்கர் எதிர்த்து இருக்காரு, ஆதித்து இருக்காரு.
ம். seeman பேசுற இந்த கருத்துக்கள் வந்து குருமூர்த்தி போன்றவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறதும் உங்களுக்கு உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
ஏன் குருமூர்த்தி ஆதரவு தெரிவிக்காம என்ன பண்ணுவான்? அவன்லாம் அப்படியே கரம் கட்டிட்டு இருந்தானுங்க. எத்தினாலாம் யாராவது இப்படி பேசுவாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தான்.
ம்.
அவனுங்களால பேச முடியல, பேச இயலலை அவனுங்களால.
ம்.
பேசினா மக்கள் மத்தியில் போகலை. இப்போ அப்படியே மீறி பேசினாலும் பாப்பார் பையன் என்னடா பேசுறதுன்னு சொல்லி மக்கள் நினச்சிட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி பொது தளத்தில் ஒரு அரசியல் தலைவராக இருந்து பேசுகிறாரு, அது பொது தளத்தில் பெரிய அளவுக்கு ரீச் ஆகுதுன்னா அவன் கைத்தட்டி வரவேற்க தான் செய்வான். அவன் அம்மா குருமூர்த்தி கைத்தட்டி வரவேற்கிறான், எச் ராஜா கைத்தட்டி வரவேற்கிறான் அப்படின்றதுக்காக seeman ஐ வந்து பிஜேபி கூடவும் ஆர்எஸ்எஸ் கூட சேர்க்குறான் பாரு, இது அதோட அயோக்கியத்தனம்.
ம். ம்.
அந்த அயோக்கியன்களை யார், எச் ராஜாவும் குருமூர்த்தியும் இவருடைய பேச்சை வந்து கைத்தட்டி வரவேற்கிறது எப்படி ஒரு அயோக்கியத்தனமோ அதை விட பெரிய அயோக்கியத்தனம்.
ம்.
இவங்க ஆதரிச்சிட்டாங்கன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் வந்து சீமான பிஜேபியோட ஆர்எஸ்எஸோட ஒப்பிடுறாங்க பாருங்க. அது பெரிய பெரிய அயோக்கியத்தனம்ன்றாங்க.
ம். ம்.
இருக்கா இல்லைங்களா?
ஆமாமா. புரியுது. ஆனாலும் வந்து அந்த கருத்துக்கள் அவங்களுக்கு தானே வலு சேர்க்குது. இந்த விஷயத்துல ஓரணியில சேர்றாங்கல்ல.
சரி, இன்னைக்கு seeman இது பேசுவார், நாளைக்கு திடீர்னு சனாதனத்தை எதிர்த்து பேசுவார்.
ம். அதுதான் அவங்களே கேள்வி கேட்கிறாங்க. பெரியார பேசுற நீங்க சாவர்கரை பேசுவீங்களான்னு திராவிடர் கழகத்துல இருந்து கேட்கறாங்கல்ல.
ஏன் சாவர்கரை பற்றி பேசலையா?
பேசுறாரு. ஆனா தொடர்ந்து பேசுறாரா? பெரியார பேசுற மாதிரி தொடர்ந்து பேசுறாரா?
தொடர்ந்து தானே பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஒரு காலகட்டத்தில் அந்தந்த கேள்வி நீங்கள் எழுப்புறீங்க, எழுப்புறதுக்கு பதில் சொல்கிறாப்புல.
ம்.
சாவர்கர் நல்லவர், வல்லவர், இந்த நாட்டுக்கு தேவையானவர், அவர் தான் சுதந்திர போராட்ட தியாகின்னு seeman எங்கன்னா பேசியிருக்காரா?
ம். ம்.
இது தம்பி ரூபன்
இருந்தாலும் சொல்லியிருக்காரு என்னன்னு, ஒரு தடவை வந்து ஆர்எஸ்எஸ் தான் இந்த நாட்டிலேயே தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா வந்து தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் இல்லை, அதை தடை செஞ்சீங்களா சொல்லியிருக்காரு. அதை எடுத்து காட்டினாலுமே இவங்க திரும்ப திரும்ப இல்லை ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு கைக்கூலியா மாறிட்டாரு.
ஏங்க சீமானை விடுங்க, சீமானை ஆதரிக்கின்றதுக்காக என்ன பிஜேபி ஆர்எஸ்எஸ்ன்றானுங்க. இதை விட ஒரு கொடுமை வேற எதுனா வேணுமா?
ம்.
18-20 வருஷம் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்த்து சிறைக்கு இருந்த நான் என்னைய வந்து சங்கிய ஆக்கியிருக்கானுங்கன்னா இதை விட பெருசாக நீங்கள் seeman ஆக்கிறதுக்கு பெரிய வருத்தப்படுறதுக்கோ இல்லை அதுக்காக அவசியம் இல்லைன்றாங்க.
ம். ம்.
இன்றைக்கி பெரியாரிய சிந்தனைவாதிகள் இன்றைக்கி இவ்வளோ கொந்தளிக்கிறீங்கன்னா இத்தனை நாளாக நீங்கள் ஏன் அமைதியாக இருந்தீங்க? சைலண்ட் மூட்லேயே இருந்தீங்க.
ம்.
நீங்கள் உங்களுடைய பெரியாருடைய சித்தாந்தங்களை, பெரியாருடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் ஏன் கொண்டு போகலை? பெரியார் இருக்கும்போது அவருடைய தலைமுறைக்கு அவர் கொண்டு போனார். அப்போ விழிப்போடு இருந்தாங்க மக்கள். அதன் பிறகு நீங்கள் கொண்டு போகாதனுடைய விளைவு தான் என்ன ஆச்சு?
ம்.
ஒரு விதமான ஒரு பாசிசம் வந்ததா இல்லையா?
ம்.
உங்களுடைய இது திராவிட கழகத்திலிருந்து விலகி திமுகவாக அரசியல் பரிணாமம் பெற்ற திராவிட முன்னேற்ற கழகமே ஒரு கட்டத்தில் பாஜகவினுடைய துணையோடு தேர்தலை சந்திச்சாங்களா இல்லையா?
ம்.
அதிமுக தேர்தலை சந்திச்சதா இல்லையா? அந்த அதிமுக பாஜக கூட இணைஞ்சு தேர்தலை சந்திக்கும் போது இதே திராவிட இயக்க தலைவர் வந்து அதிமுகவுக்கு வந்து ஏதோ ஒரு மங்கைன்னு சொல்லி பட்டம் கொடுத்தாரா இல்லையா? ஜெயலலிதாவுக்கு கொடுத்தாரா இல்லையா?
ம். ம்.
அப்போது நீங்கள் வந்து சரியில்லை அப்படின்னும் போது இன்றைக்கி seeman பேசுகிறதுனா ஏன் பொங்குறீங்க? நீங்கள் வந்து கருத்தியெல்லாம் மக்கள் மத்தியில் ஏன் கொண்டு போகலை?
ம். ம்.
50 வருஷம் கேப் ஆயிடுச்சு.
ம். இவ்வளவு பண்ணியும் வந்து இஸ்லாமிய பெருமக்கள் சீமானை வந்து இகழ்ந்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ராவணா வலையொலியில கேட்ட அந்த கேள்விக்கு seeman கொடுக்கிற பதில் என்னன்னா, காகிதம் இல்லத்தையே அதுக்கப்புறமா பழனி பாபாவையே அவங்க வந்து ஏத்துக்கல, என்னை மட்டும் எப்படி ஏத்துப்பாங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வைக்கிறாரு. இது ஏற்புடைய கருத்தா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் உண்மை. பாபாவும் ஏற்றுக்கல. இப்போ நான் வந்து எது இருந்தால் வெளிப்படையாக, நான் இப்போ பாபாவுக்கு பிறகு நான் தமிழ்நாட்டில் வந்து வெளிப்படையாக பேசிட்டு இருக்கேன், என்னையும் ஏற்றுக்கல.
ம். ம். ம்.
புரியுது.
அப்போ வந்து இவனுங்க எல்லாமே வந்து அந்த அண்ணா அறிவாளிய அடிமைகளாக மாறிக்கிட்டே வந்துட்டாங்க. அடிமைகளை ஆக்கி வச்சுருக்காங்க அவங்கள.
ம்.
ஏன்னு சொன்னால் அந்த கூட்டணி காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்டுகள் எல்லாத்துலேயும் முஸ்லீம்கள் இருக்காங்க. அவங்க எல்லாமே அங்கங்கே ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாவட்டத்தில் முக்கியமான நபர்களாக இருக்காங்க.
ம். ம்.
பொருளாதாரத்தில், வியாபாரம் இதிலெல்லாம் அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த கூட்டணின்னும் போது அப்போ என்ன பண்ணுறாங்க அங்கே அன்றைக்கி சரி நம்ம யாருக்கும் ஓட்டு போடுறதோட இந்த கூட்டணிக்கு போடுவோம், திமுக தப்பு செஞ்சால் காங்கிரஸ் கேட்க மாட்டானா, காங்கிரஸே தப்பு செஞ்சால் திமுக கேட்க மாட்டானா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு செஞ்சால் கம்யூனிஸ்ட் கேட்க மாட்டாங்களா, கம்யூனிஸ்ட் தப்பு செஞ்சால் விடுதலை சிறுத்தை கேட்காதா, இப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இஸ்லாமிய வாக்குகளை இவங்க வந்து முழுமையாக அறுவடை பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
இதை தகர்த்தெறியணும், காலம் மாறும் நிச்சயம்.
சென்னையில வந்து முக்கியமான பேருந்து நிலையத்துல சமத்துவத்தின் சனாதனத்தின் பெருமைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விழா நடத்துறதுக்காக ஒரு போஸ்டர் ஒட்டிருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. திராவிட மாடல் நடக்கிற இந்த ஆட்சியில தமிழகத்துல இந்த மாதிரி நடக்கிறது எப்படி எடுத்துக்கலாம்?
போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
ம்.
போஸ்ட் ஹோட்டல் தம்பி, பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, பஸ் ஸ்டாண்டில் வந்து லைட்டிங் போர்டு செட் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
லைட்டிங் போர்டே செட் பண்ணியிருக்காங்க சனாதன பெருமையை பற்றி.
ம். ம்.
அதான் வெளிப்படையாக பேசிக்குவாங்க, சனாதனம் அழிக்கணும் ஒழிக்கணும்னுவாங்க.
ம்.
உள்ளுக்குள்ளே அப்படி தான் நடந்துக்குவாங்க. அது எந்த மாற்று கருத்தும் இல்லையா.
ம். ம்.
நம்ம சனாதனத்தை ஒழிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா, இப்போ சமீபத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னார், இங்கே நடக்கிறது ராமராட்சி தான் சொன்னார். அன்றைக்கே அவர் ரகுபதியை வீட்டுக்கு கூப்பிட்டு அவருடைய அமைச்சர் பதவி பிடுங்கிட்டு போடா மயிரின்னு சொல்லி அனுப்பணுமா இல்லையா?
ம்.
ஏன் சைலண்ட் மூடில் இருந்தாங்க? அவங்க எதிர்ப்பு கூட காட்டலையே.
ம். புரியுதுண்ணா, புரியுது. அஜித் அவர்கள் வந்து
முருகனுக்கு வந்து மாநாடு நடத்தின சேகர்பாபு கூப்பிட்டு, ஏன்னா திராவிட மாடல் அரசு சமூக நீதி அரசுன்னு சொல்ல நீ பாட்டுக்கு என்னடா முருகனுக்கு மாநாடு நடத்துகிற அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறை அமைச்சர் பதவி அவர்கிட்ட பிடிங்கி அவர் துரத்தி இருக்கணும்.
ம்.
துரத்துனாங்களா?
ம். முருகர் தமிழ் கடவுள் அப்படிதானே அவங்க கிளைம் பண்றாங்க. முருகர் தமிழ் கடவுள் அப்படிதானே கிளைம் பண்றாங்க.
இல்லை. அவர் அடுத்தது என்ன சொன்னார்? அடுத்தது ஒவ்வொரு கோயில்களையும் எல்லா திருப்பணிகளையும் நாங்கள் வந்து செயல்படுவோம், அரசு சார்பாக நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
ம்.
எல்லாமே ஃபார்மாலிட்டி அரசியல் தான் அது.
ம்.
இந்த எப்படி ஃபார்மாலிட்டி இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா முதல்ல சமத்துவ பொங்கல், அது எல்லாமே சமத்துவ பொங்கல், சமத்துவ கோயில், சமத்துவ இதுன்னு இப்போ நாளைக்கு கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துடுவாங்க.
ம். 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 புரியுது, புரியுது. அஜித் அவர்கள் வந்து கார் ரேஸ்ல பங்கு பெற்று 3வது இடம் பெற்று வெற்றி பெற்ற பிறகு அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு நீங்க சொல்றீங்களே, நீங்க எப்ப வாழ போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு. விஜய்க்கு எதிரான ஒரு வார்த்தை இது அப்படின்னு.
இல்லை, அது விஜய் அஜித்துடைய அந்த இது பேட்டியை நான் பார்த்தேன், உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இன்னும் எத்தனை நாள் தான் நாங்கள் வாழணும் நாங்கள் வாழணும்னு சொல்லிட்டு கிடக்குறீங்க, நீங்கள் எப்படா வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரசிகர்களை பார்த்து ஃபேன்ஸை பார்த்து கேட்குறாருன்னு சொன்னால் ஒரு சிறந்த முன்னுதாரணம்.
ம்.
அதான் நடிகர், ஒரு நல்ல மனிதராக நான் பார்க்குறேன் நான் விஜித்தை.
ம். ம். ம்.
ஏன் சொன்னீங்கன்னா அந்த கார் ரேஸ் எல்லாம் எனக்கு பிடிக்காது.
ம்.
ஏன்னா உங்கள்கிட்ட பணம் இருக்குது, கோடிக்கணக்கான பணம் கிடக்குது.
ம், ம், ம்.
அதனால் நீ வந்து நான் அந்த கார் ரேஸ்ன்றது அது சாதாரண பாமர மக்கள் விளையாட்டு இல்லை.
விளையாடக்கூடிய ம்.
அது வந்து பல கோடிகளுக்கு அதிபதி விளையாடுற விளையாட்டு அது.
ம்.
இந்த கோல்ஃபெல்லாம் ஆடுறாங்கல்ல, கோல்ஃபு நீங்கள் நானும் போய் ஆட முடியுமா?
ம். ம்.
ஏன்னா அது இடமே அத்தனை ஏக்கர் வாங்கும், அவ்வளோெல்லாம் இருக்காது கோல்ஃப் விளையாடுறதுக்கு.
ம். ம். ம்.
அதேமாதிரி தான் இந்த கார் ரேஸ் எல்லாம். இதெல்லாம் வந்து செல்வ படைத்த நபர்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு. அதை வந்து அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு இவர் எப்படி முன்னுதாரணமாக இருப்பார்?
ம்.
இருக்க முடியாது.
ம்.
அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கு மேலே ஆகும்.
ம்.
அதெல்லாம் ரசிகர்கள் வாங்கி போட்டுக்கிட்டு போய் கார் ஓட்ட முடியுமா? முடியாது இல்லையா?
ம். ம்.
அதெல்லாம் எனக்கு மாற்று கருத்து இருக்குது. பட் அவர் பேசுகிற அந்த பேச்சு வந்து உண்மையில welcome.
ம். புரியுதுங்க. விஜய் அவர்களுக்கு வந்து பரந்தூர்ல போறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இவ்வளவு நாள் பனையூர்ல இருந்தார் விஜய், களத்துக்கு வராத விஜய்ன்னு சொன்னவங்க இப்போ பரந்தூருக்கு நேரடியா அந்த கிராம மக்களை போய் பார்க்க போறாரு. எப்படி பார்க்கலாம்? களத்துக்கு விஜய் வந்துட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
விஜய் என்ன பண்ணாலும் எதிர்த்து பேசக்கூடிய நபர் நான்.
ம்.
ஆனால் பரந்தூர் விமான நிலைய விரிவாக்க பணிகளுக்காக தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு மேலே போராடக்கூடிய அந்த விவசாயிகளை விஜய் போய் பார்க்குறான்னா உண்மையிலே நான் welcome பண்ணுறேன்.
ம்.
அது உண்மையிலே நல்ல ஒரு அரசியல்.
ம்.
ஏன்னு சொன்னால் அந்த மக்களை வந்து உண்மையிலே தமிழக அரசு வந்து முழுக்க முழுக்க அரச பயங்கரவாதத்தை ஏவி எந்த மாவட்ட மற்ற மக்களும் வந்து அவங்கள பார்க்க விடாமல் தடுத்து அவங்கள வந்து தொடர்ந்து எப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கண்ணீரையும் அவங்களுடைய அழுகுரலையும் வெளி உலகத்துக்கு தெரியாமல் முடக்கி வச்சிருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது அந்த இடத்துக்கு விஜய் போகிறாப்புலன்னு சொன்னால் அது நான் உண்மையிலே கைத்தட்டி வர வைப்பேன்.
ம். புரியுதுங்க, புரியுது.
ஆமாம்.
விஜய் இந்தியா கூட்டணிக்கு வரணும், செல்வ பெருந்தகை கூப்பிட்டுருக்காரு. சனாதனத்துக்கு எதிராக, மதவாதத்துக்கு எதிராக நீங்க செயல்படுவீர்கள் ஆனால் இந்தியா கூட்டணிக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை கூப்பிட்டு.
ஏங்க உங்கள் ஏங்க ஏற்கனவே இந்தியாவிலே இந்திய கூட்டணி மறைஞ்சு ரொம்ப நாள் ஆகுதுங்க. டெல்லியிலலாம் இப்போ பாருங்கள் தேர்தலில் மாறிடுச்சு, இப்போ அடுத்து பீகாரில் மாறி இருக்குது.
ம்.
ஒரு குழப்பமான சூழல் தான் இந்தியா கூட்டணி இருக்குது. இந்தியா கூட்டணிக்கே அது கேப்டன் வந்து இல்லாமல் கப்பல் ஓடிட்டு இருக்குது.
ம்.
இந்தியான்ற கப்பல் ஓடிட்டு இருக்கு. ஆனால் கேப்டன் யாரும் இல்லை. அது யாரை கட்டுப்படுத்துறது?
ம்.
ஆளாள் நான் கொஞ்ச நேரம் ஓட்டுறேன், நீ கொஞ்சம் நேரம் ஓட்டுறேன்னு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ மகாராஷ்டிராவில் கூட அந்த பிரச்சனை வந்திருக்கு.
ம். ம்.
எல்லா இடத்துலையும் பிரச்சனை வந்திருக்கும்போது இவர் வந்து விஜயும் கூப்பிட்டுக்கிறாருன்னு சொன்னால் கேப்டன் இல்லாத கப்பலில் யார் வேணா உட்காந்துக்கலாம் இல்லையா அப்படின்றது தான் பார்க்கணும்.
ம். புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.